கலைஞருடைய வாழ்க்கையில தமிழ்நாட்டில எல்லா ஊர்களுக்கும் பங்கு உண்டு. ஆனால் அவர் எனது குருகுலம் என்று அழைத்தது இந்த ஈரோட்டை தான். காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை பார்த்து பயந்து போயிருக்கக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் ஒரு பொய்யான அறிக்கையை காங்கிரஸ் வெளியிட்டிருக்கிறது என்று விமர்சனம் செஞ்சிருக்கிறார். ஒரு போலிய போலி என்று சொல்வதை பார்க்கும்போது நமக்கெல்லாம் சிரிப்பு தான் வருது. திமுகவுடைய தேர்தல் அறிக்கை, குறிப்பா காங்கிரஸ் கட்சி சார்பில் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கை சாத்தியமற்றது என்று எடப்பாடி சொல்லுகிறார். சாத்தியம் இல்லைன்னு சொல்லி இருந்தா எது சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லணும். அதை வச்சு நானும் பரிசீலிக்கிறேன். அவரால் முடிஞ்சது காலை பார்த்தால் ஊர்ந்து போய் தொட்டு வணங்குறதை தவிர அவருக்கு எதுவும் சாத்தியம் கிடையாது. நாட்டுக்கோ நாட்டு மக்களுக்கோ என்ன செய்யலாம் என்று என்றாவது அவரை சிந்தித்து பார்த்ததுண்டா, யோசித்ததுண்டா? எட்டு வழிச்சாலை திட்டத்தை எதிர்க்கிற, அதை எதிர்த்து போராடி கொண்டிருக்கக்கூடிய மக்களை அழைச்சு பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறாரா? எடப்பாடி சொல்லுகிறார், முப்பத்தி ஐயாயிரம் போராட்டம் நடந்திருக்கான் அவங்க ஆட்சி காலத்துல. ஆக அதையெல்லாம் நாங்க சந்திச்சிட்டு இருக்கிறோம் என்று அதை பெருமையா பேசுறாரு. அது பெருமையா? இந்த ஆட்சிக்கு மோசமான சர்டிபிகேட்டை நாம் அல்ல அவரே சொல்லி இருக்கிறாரா இல்லையா? கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து நம்முடைய திமுக மீது அதிகமான கோபம் வந்திருக்கு. இப்போ வேற ஒண்ணும் இல்ல, இதற்கு மூன்று காரணங்கள் தான். என்ன காரணங்கள் என்றால், முதல் காரணம், ராகுல் காந்தி அவர்களை பிரதமர் என்று முதல் முதலா தமிழ்நாட்டு மக்களின் சார்பில் திமுகவின் சார்பில் நான் அறிவிச்சேன். இரண்டாவது காரணம், இந்தியா முழுவதும் கருத்து கணிப்புல காங்கிரஸ் கட்சி அல்லது பிஜேபி என்று மாறி மாறி கருத்துக்கள் வருது. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில திமுக தான், திமுக தலைமையில் இருக்கக்கூடிய அணிதான் என்று நம்ம எதிர்க்கிற ஊடகங்கள் கூட அந்த கருத்து கணிப்பை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மூன்றாவது காரணம், நான் தொடர்ந்து ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த பிரச்சாரத்தில் கூடுகிற கூட்டத்தை பார்க்கிறாங்க. அந்த கூட்டத்தை பார்த்த உடனே ஆத்திரம் வந்துருச்சு. திமுக கழகத்தின் வெற்றி என்பது உறுதி, உறுதி, உறுதி. நாடும் நமது, நாற்பதும் நமது.